எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
கேரட்டால் இத்தனை நன்மையா? கேரட்டை தினமும் ஒரு கப் அளவு எடுத்துக் கொள்வதால் உடலில் இருக்கும் கொலஸ்ட்ரால் அளவு பதினோரு பர்சன்ட் குறைவதாக அமெரிக்க ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. அது மட்டுமில்லை, கேரட்டை சமைத்து சாப்பிடும் போது அதன் ஊட்டச்சத்து தன்மை அதிகரிக்கிறது. கேரட்டுடன் வெண்ணெய் சிறிதளவு சேர்த்து எடுத்துக்கொண்டால் அதிலுள்ள பீட்டா கரோட்டின் சத்தை உடல் நன்றாக உறிஞ்சி உள்ளே எடுத்துச் செல்லும். இந்த பீட்டா கரோட்டின் உடலை அடைந்தவுடன் வைட்டமின் ஏ ஆக மாற்றமடைந்து கண் பார்வையை வலுப்படுத்துவதுடன் சரும பளபளப்பும் தருகிறது என்கின்றனர் ஆய்வாளர்கள்.